Christmas விழாவிற்கு சபைக்கு வந்த எம்எல்ஏவால் அந்த ஊருக்கு நடந்த நிகழ்ச்சி. கொருக்குப்பேட்டையில் உள்ள ஒரு சபைக்கு கிறிஸ்துமஸ் விழாவுக்காக சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்ட ஆர்கே நகர் தொகுதி எம்எல்ஏ எபினேசர் அந்த சபைக்கு வரும் தெருவில் அடிப்படை வசதி இல்லாததை பார்த்து யாருமே கோரிக்கை வைக்காமல் அவரே முன் வந்து அந்த சாலையை பார்த்தபோது எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருக்கிறது என்று சொல்லி உடனடியாக அது சரி செய்து தரப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து அந்த தெருவில் உள்ள மக்களிடத்தில் அவருடைய வருத்தத்தை தெரிவித்தார். இந்த செயலுக்கு அந்த பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியும் எம்எல்ஏவுக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகின்றது.
இந்த கிறிஸ்மஸ் விழாவில் நாங்கள் பங்கு பெற வேண்டும் என்று நம்முடைய அன்பான பாஸ்டர் அவர்கள் என்னை அழைத்தார்கள். அவருடைய அழைப்பை ஏற்று இந்த தினம் நான் நிச்சயமாக வருவேன் என்று சொன்னேன். அதே போன்ற இந்த நேரத்திலே நான் கலந்து கொள்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றமைக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கிறிஸ்மஸ் நாளிலே அனைவரும் ஒன்றாக கூடி வந்திருக்கின்றீர்கள். இந்த நாளிலே சொல்ல போகின்ற செய்தி என்றென்றால் கிறிஸ்மஸ் செய்தி. பாலகனாக இறைமகன் இயேசு இந்த மண்ணிலே அவதரித்த போது வான சேனைகள் சொன்ன அந்த வார்த்தை, உன்னதத்தில் இருக்கின்ற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொன்ன அந்த வார்த்தை, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை என்பது இப்போது நம்முடைய ஆராதனை முறைகள் இவையெல்லாம் அவருக்கு மகிமை ஏற்படுத்துகிறது. பூமியிலே சமாதானம், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேதங்கள் இன்றி ஜாதி மதம் எந்த பேதமும் இல்லாமல் சகோதர தத்துவமாக வாழ வேண்டியது என்ற அந்த வார்த்தை என்பது சமாதானம், பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியமும். இந்த கிறிஸ்மஸ் நாளிலே நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறவர்களாகவும் நம்மிடம் உள்ளதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாகவும் இந்த நாளிலே நாம் வாழ வேண்டும். வேதாகமத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது. இயேசுவானவர் பேசுகின்ற போது அவர் அவரோடு இருப்பவர்களை பார்த்து சொல்கின்றார், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவளிக்கவில்லை. நான் தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்திற்கு தண்ணீர் தரவில்லை. நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் தரவில்லை. அப்போ அவங்க கேட்பாங்க, ஆண்டவரே நீங்கள் எப்போது அப்படி இருந்தீர்கள் என்று கேட்பாங்க. அப்போ அவர் சொல்கின்ற வார்த்தை, அங்கு இருக்கின்ற அந்த சாதாரண மக்களை பார்த்து, இந்த சிறியரில் ஒருவர்களுக்கு எதை செய்கிறீர்களோ அதை நீங்கள் எனக்கே செய்கிறீர்கள் என்று சொன்னார். கிறிஸ்துவம் என்பது அதுதான். நாம் மற்றவரிடம் அன்பு செலுத்துவர்களாகவும் நம்மிடம் உள்ளதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து தருவதாக, வாழ்க்கை என்பதே ஒரு பகிர்ந்தளிப்பது தான் இறை வாழ்க்கை. அது அந்த அதை மனதில் நிறுத்தி கொண்டு இந்த கிறிஸ்மஸ் நாளிலே வருங்காலங்களிலே நம்மால் முடிந்த உதவிகளை இல்லாதவர்களுக்கு, நம்மால் இயன்றதை இல்லாதவருக்கு நிச்சயமாக செய்கின்ற அந்த மனப்பாங்கையும் அந்த எண்ணத்தையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான உண்மையான கிறிஸ்தவம். அதுதான் உண்மையான கிறிஸ்தவத்திற்கான ஒரு வழிபாடு முறை. அதை நாம் முற்றிலுமாக அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியில் என்னை அழைத்திருக்கிறார்கள். வருகின்ற போது இந்த சாலையை நான் பார்த்து கொண்டே வந்தேன். மிகவும் மனதிற்கு வருத்தமாக இருக்கிறது. அதற்காக நான் உங்களிடம் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இங்கே வந்து ஒரு பைப் லைன் போட்ட பிறகு தான் ரோடு போடுறதுக்கான ஒரு ஒரு பைப்பு போடணும். இங்கே ஒரு ட்ரைனேஜ் லைனும் ஒரு வாட்டர் லைனும் போடணும். அதற்கான சாங்ஷன் ஆர்டர் வந்துடுச்சு. ஆனால் மழைக்காலம்ன்றதுனால பள்ளம் போடக்கூடாதுன்ட்டு சென்னை மாநகராட்சியில் ஒரு ஆர்டர் ஒன்று போட்டாங்க. ஜனவரி இப்போது ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி வந்துடுச்சுன்னா அந்த ஆர்டர் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரோடு போட்டுடலாம். போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் பைப் போடணும்னா மறுபடியும் பள்ளம் போடணும். ஆனால் இது மக்களுக்கு சிரமமாக இருப்பதை நினைத்து நிச்சயமாக நான் வருந்துகின்றேன். இன்னும் அதிகபட்சமாக ஒரு பத்து நாட்களுக்குள்ளாக இந்த பிரச்சனையை நான் முடித்து தருவேன் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் வந்து உங்களுக்கு அந்த வாக்குறுதியை தருகிறேன். நானே நேரடியாக வந்து இருந்து சிறப்பான முறையில் அமைத்து தர நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியிலே என்னையும் அழைத்த பெருமை சேர்த்த சபை சபையா சபை அங்கத்தினர்கள், சபையின் மூப்பர்கள், நம்முடைய பாஸ்டர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.